வணக்கம், it's Monday morning. இன்றைக்கி வந்து பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த வேலையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாத க்ளீனிங் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சித்திரைக்கு தான் க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறனால கிச்சனில் வந்து ரொம்ப எல்லாம் வந்து கேவலமாக இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் குயிக்காகவே முடிச்சிட முடிஞ்சுது. ஏன்னா ஒரு போன தடவை க்ளீன் பண்ணப்போ கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கே வந்து 1.5 நாளுக்கு வந்து மேலே எடுத்துக்கிச்சு. ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் குயிக்காகவே முடிச்சிட முடிஞ்சுது. இதுதான் சீசன் அப்படிங்கிறனால அண்ணா வீட்டிலேருந்து ஒரு 5 கிலோ கருப்பட்டி வந்து வாங்கியிருந்தேன். ஜாமான் போட்டு வச்சிருந்த பாட்டில் எல்லாமே வந்து எடுத்து கழுவி காய வச்சு எல்லாத்தையும் மாற்றி போட்டு வச்சாச்சு. அதே மாதிரி ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சாப்பிட்ட பாத்திரம் இதெல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதே மாதிரி கொசு வலை எல்லாத்தையும் கழட்டி நல்லா கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஜன்னல் எல்லாமே நல்லா ஃபுல்லாக ஒட்டடி அடிச்சாச்சு. சாட்டிஸ்ஃபையாக வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குதுன்னு காட்டுருவாங்க. கிச்சன் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அடுப்பு மேடையுமே வந்து ஃபுல்லாக கழுவி விட்டாச்சு. ஜாமான் போட்டு வச்ச பாட்டிலாம் வந்து கழுவி வச்சிருந்தேன். அது எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டா அது கொஞ்சம் காஞ்ச அப்புறம் தான் எடுத்து ஒரு சொல் பண்ணணும். எப்பவுமே கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணேன் அப்படின்னு சொன்னா கொஞ்சமாக வந்து மாற்றி வைக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வச்சிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லுங்க. ரேக்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேக்கெல்லாம் தொடச்சிட்டு பேப்பரெல்லாம் மாற்றி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜ் வந்து ஃபுல் க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.